என் தங்கப்பிள்ளையே, இன்று வளர்பிறை அஷ்டமி. இன்று மாலை அஷ்டமி திதி உனக்கு ஆரம்பிக்கின்றது. என் குழந்தையே, இந்த நாளில் இந்த அஷ்டமியினுடைய திங்கள் கிழமையில் நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற ஒரு விஷயத்தை நீ மீண்டும் உனக்கானதாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். நல்ல நாளில் உன் தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்கென கொடுக்கின்ற விஷயத்தை எப்பொழுதுமே என் குழந்தை நீ இழந்து விடாதே. உன் வராகி உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே எப்பொழுதுமே உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கடந்த ஒரு வாழ்க்கையை நீ வாழ துடித்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாம் போதும் போதும் என்று நீ சில நேரங்களில் யோசிக்கவும் செய்கின்றாய். இருந்தாலும் விடியல் உனக்கான விடியல். இந்த நேரத்தில் தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் விடுத்து உனக்குள் தோன்றுகின்ற நல்ல விஷயங்களை நீ தேட வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தை, மனதில் கொண்ட ஏக்கங்களும் மனதில் இருக்கின்ற ஆசைகளும் எப்பொழுதுமே நிறைவேறாமல் போய்விடுமோ என்கின்ற ஒரு பதற்றம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களுக்கெல்லாம் சரியாக நடக்கின்ற ஒரு விஷயம் நமக்கு மட்டும் ஏன் சரியாக நடக்கவில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்படுகின்றாய் அல்லவா? இதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் அவ்வளவு எளிதாக எந்த ஒரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் கிடைப்பதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அவ்வளவு எளிதாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த வாழ்க்கை எளிதான காரியமும் இல்லை என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். பல போராட்டங்கள், பல தடங்கல்கள் என்று இதை எல்லாவற்றையும் தாண்டித்தான் இவர்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை நீ முழுமையாக உணர்ந்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் இன்னமும் கொடுக்காமல் வைத்திருக்கிறது, அதற்கு என்ன காரணம் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா நேரத்திலுமே வாழ்க்கை நாம் நினைத்தது போல மாறிவிடுவதில்லை. எல்லா நேரத்திலும் வாழ்க்கை சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இருந்து விடுவதில்லை. ஆனால் அதை நமக்கு சாதகமாக மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. நிச்சயமாக அதனை நீ உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வெற்றியையும் நீ அதிலிருந்து பெற்றுவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை தருகின்ற உண்மையான பாடம் என்னவென்று நீ நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் உன்னை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நாம் இதைத்தான் அனுபவித்தோம், இந்த விஷயத்தை தான் பெற்றுக்கொண்டோம் என்று சொல்வதை விட நான் இப்படித்தான் என்று நீ நிரூபித்து காட்ட வேண்டும். என் குழந்தையே, அது மற்றவர்களுக்கு உன்னை நிரூபித்து காட்டுவது அல்ல, உனக்கே நீ யார் என்று முதலில் நீ நிரூபித்து காட்ட வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும். வேண்டும் என்றே மற்றவர்கள் கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டு தேவையில்லாது உனக்கான மகிழ்ச்சியை நீ தொலைத்து விடாமல் உன்னை தேடி வருகின்ற ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நீ எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். நான் சொன்னது போல உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. பல தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கான நல்ல சந்தர்ப்பங்கள், உனக்கான நல்ல நேரம் என்று இவை எல்லாமும் உருவாகி கொண்டுதான் இருக்கின்றது. எந்த இடத்திலும் நீ சோர்ந்துவிட வாய்ப்புகளை உனக்கு நான் கொடுக்கவில்லை. முன்னேறுவதற்கும் அடுத்தது என்னவென்று யோசிப்பதற்கும் உனக்கு நான் நிறைய வாய்ப்புகளை கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற ஒரு விஷயம் நம் கைகளுக்கு சரியான தருணத்தில் வந்து சேரவில்லையே என்று நீ நினைக்கின்ற ஒரு விஷயம், மேலும் மேலும் வேதனைகளை அனுபவித்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையாக மீண்டும் மாறப்போகின்றது. அது எதுவாக இருந்தாலும் அதை உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு உன் தாயானவள் எனக்கு இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்து எல்லா சூழ்நிலைகளையும் மறந்து நீ நினைத்ததையெல்லாம் சாதிக்க முடியும் என்று நினைத்து விட்டாயானால் நிச்சயமாக இதிலிருந்து உனக்கான சந்தோஷம் என்ற ஒன்று எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாரும் இங்கு அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையையும் கெடுக்க முடியாது. ஒருவர் தான் மனதில் நினைக்கின்ற விஷயங்கள் மற்றவர்களுக்கு எப்பொழுதும் பாதகமாக அமைந்துவிடக்கூடாது. எல்லா நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த நாள் இந்த வாரத்தினுடைய தொடக்க நாள். அத்தனை தெய்வங்களின் அருளாசிகளும் உனக்கு ஒட்டுமொத்தமாக கிடைக்கக்கூடிய நாள்.
இந்த வருடத்தினுடைய முதலாவது திங்கள் கிழமை இந்த நாளில் தெய்வத்தின் அருளாசிகளோடு நீ நினைத்த வெற்றியெல்லாம் அடைகிறாய் என்றால் சர்வ நிச்சயமாக இதிலிருந்து உன்னால் வெகு விரைவாக மீண்டு வர முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். எப்பொழுதுமே ஆரம்பம், அதாவது தொடக்கம் சரியாக இருந்தால் வாழ்க்கையில் முடிவு என்பது உனக்கு சரியானதாக தோன்றிவிட வாய்ப்புகள் உண்டு. நடக்கும் முன்னே அதை உன்னால் நிச்சயமாக கணிக்க முடியும். இல்லை என்றால் ஏனோ தானோவென்று எல்லாவற்றையும் நீ விட்டு விடுவாய். உன்னை இந்த வாழ்க்கை எந்த இடத்திற்கு அழைத்துச் செல்கிறது, எந்த இடத்திலிருந்து உன்னை கீழே இறக்கி வருகிறது என்பதனையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு பயணிக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் நொடி என்பது உன் நினைவில் இருக்கட்டும். ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய மனதிற்கு தவறு எனப்பட்டதோ இப்பொழுது அதுவெல்லாம் உனக்கு சரியென தோன்றி நாம் அன்றே செய்திருக்கலாமே, விட்டு விட்டோமே என்ற எண்ணத்தை உனக்குள் கொடுத்து விட்டதல்லவா? இந்த எண்ணத்தோடு இந்த வாழ்க்கையை எப்படியாவது நிம்மதியாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று நீ எண்ணி இருக்க வேண்டும். மேலும் மேலும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்து எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலக்கிவிடக்கூடாது. உன் அம்மா நான் சொல்வது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பலவிதமான அனுபவங்களை கொடுத்திருக்கின்றது. நம்மை நம்பியவர்களை ஒரு பொழுதும் கைவிடாமல் நீ இருக்க வேண்டும். முதலில் ஒரு விஷயத்தை சிந்தித்து பார்த்தாயா? நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற ஒரு விஷயம் உன்னை வந்து சேரப்போகிறது என்றால் அதனை நீ எதற்காக முதலில் இழந்தாய் என்பது அதிக கவனம் வேண்டும். நாம் இழந்த காரணம் எதனால் என்பது உன் பக்கம் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் எக்காரணம் கொண்டும் அது உன்னை வந்து சேராமல் போய்விடாது. அதே நேரத்தில் இழந்ததற்கு நீ மட்டுமே காரணமாக இருப்பாயானால் ஒருவரின் மனதை காயப்படுத்தி அவர்களை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி கடைசி கட்டத்தில் அவர்களை கண்ணீர் சிந்த வைத்து ஓர் விஷயத்தை நீ பெற்றுக்கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிறைவாக நிற்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு உணர்த்த வேண்டும். அடுத்தவர்களினுடைய கண்ணீருக்கும் கவலைக்கும் நீ காரணமாக இருந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் கூட உன்னை விட்டு ஓடோடி சென்றுவிடும்.
விதியும் சதியும் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் இந்த வராகி நான் நிச்சயமாக உன்னை காக்க ஓடோடி வருவேன் என்பது உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். நான் இருக்கும் பொழுது எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை நீ யோசித்து விட வேண்டும். ஏனென்றால் சரியான விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்தால் மட்டும்தான் நாளை உன் பக்கம் தவறே இருந்தாலுமே தெய்வம் உன் பக்கம்தான் நிற்கும் என்பதனை புரிந்து கொள். அதே நேரத்தில் என்ன பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு வந்ததோ, என்ன சோதனைகள் எல்லாம் உனக்கு நடந்ததோ, அது எல்லாமுமே உன்னை இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை கொண்டு வந்து கொடுப்பதற்காகத்தான் வந்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த நாளில் நீ நினைத்த வெற்றி மட்டுமல்ல, நீ எதிர்பாராத பல நன்மைகளும் உனக்கு நடக்கப் போகின்றது. நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயம் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட என்றும் உன் அம்மா உன்னோடு இருக்கிறாள் என்பதனை நினைவில் கொண்டு ஆசைப்பட்ட விஷயத்தையும் நாம் இழந்துவிட்ட விஷயத்தையும் மீண்டும் பெறுவதற்குரிய தகுதி உண்மையாகவே நமக்கு இருக்கிறதா என்பதனை நீ புரிந்து கொண்டு அதனை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இரு. எந்த நேரத்திலும் நான் வந்து உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒரு நொடியில் கொடுத்துவிட்டு சென்று விடுவேன். நல்ல மாற்றங்களை உணர வேண்டிய இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நீ சரியாக பயன்படுத்திக்கொள். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை தேடி வரும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எப்பொழுதும் போல நீ எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்று நினைத்தாயோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு பிள்ளையான உனக்கு வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது பெரிதாக தோன்றாது. ஏனென்றால் தாயானவளை கதி என்று சரணடைந்திருக்கின்றாய். வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றாய். சுற்றி வருகின்ற தீவினைகளும் தேவையில்லாத விஷயங்களும் உன்னை விட்டு நகர்ந்து செல்வதை என் குழந்தை நீ கண்ணார கண்டு கொண்டிருக்கின்றாய். இது ஒன்று போதாதா? நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உனக்கு மீட்டு கொடுப்பதற்கு, நீ இழந்த விஷயம் அத்தனையுமே உனக்கு நல்லபடியாக திரும்ப கொடுக்க உன் அம்மாவிற்கு நிச்சயமாக அத்தனை தைரியம் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு இருந்து நான் செய்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மனநிறைவை கொடுக்க வேண்டும். எப்பொழுதுமே போதும் என்ற மனது ஒருவருக்கு இருக்க வேண்டும். எவ்வளவு கிடைத்தாலும் அதை நான் வாங்கி வைத்துக் கொள்வேன் என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக போதும் என்கின்ற மனது எப்பொழுதுமே உனக்கு வந்து விடாது. உனக்கான நல்ல நேரம் எப்பொழுதுமே உன் முன்னால் தெரிந்து விடாது. உன் மனதை ஒருநிலைப்படுத்தி இதுதான் நம் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதனை நீ தெளிவுபடுத்தி எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்க பழகிவிட்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். இழந்துவிட்ட விஷயம் உனக்கானதுதான் என்பதில் நான் உறுதியாக இருப்பதனால்தான் உனக்கு அதனை மீட்டுத் தருகிறேன் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். இன்று நான் உன் வாழ்க்கையாக கொடுக்க நினைக்கின்ற விஷயத்தை வாழ்க்கை முழுவதும் பொக்கிஷமாக நீ பார்த்து கொள்ள வேண்டும். எதுவும் எளிதில் கிடைத்துவிட்டால் அதன் அருமை யாருக்கும் புரிவதில்லை. ஆனால் என் குழந்தையே, உன்னை எப்பொழுதும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். யாருக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதை பொக்கிஷமாக நினைக்காமல் விளையாட்டாக நினைத்து அதனை கண்டுகொள்ளாமல் இருந்து விட்டார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களை தேடி நான் ஓடோடி வருவேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நான் நிச்சயமாக பெற்று கொடுப்பேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ சாதிக்க வேண்டும் என்று நினைத்த விஷயங்களை சாதித்து விட்டு செல். இந்த தாயின் அன்பு அரவணைப்பும் என்றும் உன்னோடு இருப்பதை உன்னால் உணர முடியும். யாரும் அவ்வளவு எளிதில் எதையுமே இங்கு கெடுக்கவோ தடுக்கவோ முடியாது. அவனவன் மனசாட்சி அவனை கேள்வி கேட்கும் அல்லவா? அதனால் என் குழந்தை, நீ எப்பொழுதுமே உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் மட்டும் போதும். எல்லாவற்றையும் கடந்து உனக்கென இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இனிமேல் உனக்கு சாதகமாக மாறும். நீ கை நீட்டி அம்மாவிடம் கேட்ட விஷயத்தை நான் உனக்கு அன்போடு உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். நம்பிக்கையோடு பார்த்துக்கொள். இனி எந்த காலத்திலும் கிடைத்த நல்ல விஷயத்தை தொலைக்க நினைத்து விடாதே. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி நடக்கப் போவதும் உன்னுடைய நன்மைக்குத்தான். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.